Welcome to Sethu Chithra kitchen. நான் கை முறுக்கு பண்ணியிருக்கேன். இந்த கை முறுக்குக்கு அதாவது அந்த மாவு அரைக்கிற பதம், அது எப்படி ட்விஸ்ட் பண்ணுறது, அப்புறம் அதை பொரித்து எடுக்கிறது எல்லாமே நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். இதுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசினா ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் அளந்துக்கிறேன். அதாவது 5 இந்த ஆழாக்கால 5 நான் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு எந்த அளவுக்கு உளுந்தம்பொடி போடணும் அது எல்லாமே நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இந்த 5 ஆழாக்கு அரிசியை நான் அளந்து எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் இதை ஊற போடணும். இந்த கண்டெய்னர் வந்து சின்னதாக இருக்கிறதுனால இதை நான் இப்போ மாற்றிடுறேன். இப்போது இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா உரசி நல்லா க்ளீன் பண்ணணும், கழுவிடணும். இப்போ இது 4 மணி நேரம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். 4 மணி நேரம் ஆகிடுது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா மையாக அரைக்கணும். இதை அந்த அளவுக்கு அரைச்சி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த மாவுடைய பதம் பாருங்கள், நல்லா மை மாதிரி இருக்குது. நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிடணும். இப்போ வந்து ஒரு அழாக்கு உளுந்தம்பொடி, அப்புறமா பெருங்காயம். உளுந்தம்பொடினா உளுந்தம்பருப்பை வறுத்துட்டு நல்லா ஜெலிச்சிடணும். பொடி பண்ணி நல்லா ஜெலிக்கணும், இல்லைன்னா அது வெடிச்சிடும். இப்போ வந்து ஓமம் சேர்க்குறேன். ஓமம் வந்து 1 ஸ்பூன். இப்போ ஜீரகமும் 1 ஸ்பூன். அதை நல்லா க்ரஷ் பண்ணி இதில் நான் சேர்த்துட்றேன். அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். வெண்ணெயை வந்து நான் ஆல்ரெடி இதை அடுப்பில் வச்சு உருக விட்டுட்டேன். நான் அரிசி அரைக்கும் பொழுது இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டு தான் நான் அரைச்சேன். அதனால தான் என்ன உப்பு போடலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போது உருக்கின வெண்ணெயை நல்லா சூடாக இருக்கும் பொழுதே அதில் விடணும். அப்படியே பொரியிற சத்தம் வரணும். இப்போ சூடாக இருக்கும் பொழுது அதில் வெண்ணெயை ஊற்றிருக்கேன். அதில் டக்குன்னு கையெல்லாம் வச்சிடாதீங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், எல்லாம் சப்பாத்தி மாவு பதம் வரா மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நான் அரிசி அரைக்கிறச்சவே நான் வந்து கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போட்டு தான் அரைச்சிட்டேன். அதனால் என்னடா இந்த அம்மா உப்பே போடலையே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். அதாவது அந்த மாவை அப்படி எடுத்தோம்னா அப்படியே கையை விட்டு வழியணும். இதை பாருங்கள், அப்படி கீழே கொட்டை வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு பதத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கை முறுக்கு சுற்றுறதுக்கு வாட்டமாக இருக்கும்.
ரொம்ப திக்காக இருந்ததுன்னா அது உடஞ்சிடும். இந்த கை முறுக்கு சுத்த வராது, அது சுற்றும் பொழுதே புண்டுடும். இதுதான் இந்த வந்து கை முறுக்கு சுற்றுற தட்டு. இதை வந்து நல்லா இது மேலே எண்ணெயை நான் வந்து இது மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். எல்லாத்துலேயும் இப்போ நான் ஸ்ப்ரெட் பண்ணி காட்டிடுறேன் பாருங்கள். இப்போ இதில் தான் நான் கை முறுக்கு சுற்ற போகிறேன். 5 சுத்து முறுக்கு நான் பண்ணுறேன். இந்த சீர் முறுக்கு இந்த திருநெல்வேலி சைடில், இந்த தஞ்சாவூர் சைட்லலாம் போனீங்கன்னா இந்த முறுக்கு தான் அது வந்து சீராக பட்சணம், சீர் பட்சணமாக கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை பிடிச்சி வச்சிடுறேன். ஏன்னா வெடிப்பு இல்லாமல் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம முறுக்கு சுற்றி எடுக்கணும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு விநாயகரை நான் பிடிச்சிட்டேன். எல்லா முறுக்கும் சுற்றி எடுத்துகிட்டு கடைசியில் இந்த விநாயகர் சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பொரிச்சிடாதீங்க, கீழே போட்டுடணும். அந்த மாவை எடுத்து நீங்கள் சுற்று அதை எடுத்து போட்டிங்க, அடுப்பில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெடிச்சிடும். இப்போ அந்த முறுக்கு சுற்றுற பதத்தை பாருங்கள், அப்படியே ட்விஸ்ட் பண்ணணும். இப்படியே ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி இப்படின்னு வரும். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம வந்து ட்விஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காட்டும். இந்த மாவு வந்து சுற்றி வர்றதுக்கு ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு பத்தாது, அதனால் கொஞ்சம் மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்து அப்படியே சுற்றிட்டு வரேன். நான் வந்து 5 சுற்று முறுக்கு நான் பண்ணுறேன். இப்போ வந்து இதெல்லாம் சீர் முறுக்கா சீர் பட்சணமாக இப்போ கொடுக்கணுன்னா அந்த ஒத்தப்படையில் தான் பண்ணுவாங்க. 5 சுற்று, 7, 9 அந்த மாதிரி தான், 11 அப்படின்னு. ரொம்ப ஈஸியாக நம்ம ட்விஸ்ட் பண்ணிடலாம். இது கூடவே நான் கூட முறுக்கு அதையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அது வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ண ட்விஸ்ட் பண்ண அந்த பழக்கம் வந்துடும். இது வந்து அந்த ஃபிங்கர்ஸ் அந்த கைக்கு கூட இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. இதெல்லாம் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா முறுக்கு அச்சுலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து முறுக்கு அச்சு அதெல்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் கையில் தான் அப்படி பண்ணுவாங்க. இப்போ இந்த செட்டிநாடு சைட்லலாம் போனீங்கன்னா கை முறுக்குலாம் நல்லா கிடைக்கிது. இந்த சீர்பக்ஷணம் அது இதெல்லாம் இப்போ நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதை சுத்த இப்போ வர யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ வர யங்ஸ்டர்ஸ் கூட யூடியூப்பு அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டாகவே பண்ணிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு டைம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் சுத்த சுத்த அது வந்து கரெக்டாக உங்களுக்கு அது வந்துடும். இது நடுவில் இப்போ நான் வந்து அந்த கார்க் அந்த மூடியோடைய அது ஒரு சின்ன ஒரு பாட்டில் மூடியோட கார்க்கை வச்சு நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள்.
அப்படியே இன்னொரு தடவையை நான் சுற்றி உங்களுக்கு காட்டுறேன். அந்த 3 விரல் தான், அந்த 3 விரலை வச்சு தான் அப்படியே ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கு வந்து மாவுடைய பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சேலம் சைடு போனீங்கன்னா இந்த சேலம் தட்டு வடை அப்படின்னு சொல்லி விற்பாங்க பாருங்கள். அதில் வந்து இந்த கூடை முறுக்கு அது வச்சு அதில் சில அந்த பொரி அதெல்லாம் போட்டு தருவாங்க. அது வந்து ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் மேலே அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டு வரணும். அது வந்து ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் செய்வாங்க, செய்ய முடியும். நீங்கள் வந்து சுத்த பழகினாலுமே அது வந்துடும். இப்போ இன்னொரு தடவையை நான் உங்களுக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. நானே இந்த முறுக்கு வந்து சமீப காலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். இல்லை எனக்கு ட்விஸ்ட்டு பண்ணவே வரலை, என்ன தான் பண்ணாலும் எனக்கு வரவே இல்லை அப்படிங்கிறவங்க தேன் குழல் அச்சில் போட்டு பிழிஞ்சு எடுத்துடுங்க. இந்த மாதிரி கை முறுக்கு அப்படி சுற்றுறது அது ஒரு ஆர்ட்டு. எல்லாத்தையும் நான் சுற்றி இதை பாருங்க, நான் 2 தட்டு நான் சுற்றி காட்டிட்டேன். இது எப்படி பொரிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த புழுங்கலரிசி முறுக்கை வந்து இந்த தட்டோடு அப்படியே போடணும். அப்போ தான் அதோடைய ரவுண்ட் ஷேப்லாம் மாறாமல் அப்படியே இருக்கும். இது வந்து வேகும் பொழுது அந்த தட்டு தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து அதை எடுத்துடலாம். அந்த வடை குத்தி வச்சு டக்குன்னு அந்த தட்டை எடுத்துடலாம். ஆனால் இந்த முறுக்கு வேகிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இதை வந்து பிசைஞ்சிக்கிறது வந்து நல்லா தளர்த்தியாக தானே பிசைஞ்சிருக்கோம், ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மொல்லமாக திருப்பி போடுறேன் பாருங்கள். இது நல்லா வெந்தோடனே அதை பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த சலசலப்பெலாம் அடங்கிட்ட உடனே அது வெந்துடுது. அவ்வளோதான், எடுத்து வச்சிடுறேன். இது மறுபடியும் செகண்ட் டைம் அப்படி போட்டிங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ வந்து வெந்துடுது, உள்ளெல்லாம் வெந்துடுது. ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும் அது. செகண்ட் டைம் வந்து மறுபடியும் போட்டு நம்ம வந்து நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகிடும். இப்போ வந்து கூட முறுக்கு நான் செய்கிறேன் பாருங்கள். ஒரு கிண்ணத்தை அப்படியே அந்த கிண்ணத்து மேலே எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி எடுக்கிறேன் பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்தி, வரலட்சுமி விரதம் இந்த மாதிரி வரும்பொழுதெல்லாம் நம்ம வந்து எப்படி இருந்தாலும் முறுக்கு பண்ணுவோம். முறுக்கு பக்ஷணம் பண்ணி தான் நெய்வேத்தியம் வைப்போம். அதுக்கு இந்த கை முறுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் கையில் செஞ்சு பாருங்களேன், மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நம்மளே செஞ்சோம், நம்ம கையால் நம்ம செஞ்சு கடவுளுக்கு வந்து நம்ம பிரசாதம் படைக்கும்பொழுது மனசு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அப்புறங்க கூட முறுக்கு நான் செஞ்சிட்டேன். இது வந்து பத்திரமா எண்ணெயில் விடணும்.
எண்ணெயில் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் அப்படி மொல்லமாக கவிழ்த்து போடணும். இப்போ அந்த தட்டை எடுத்துடுறேன். இப்போ மொல்லமாக அதை கவிழ்த்துடுறேன் பாருங்கள். இந்த கிண்ணம் வந்து பார்த்து கவிழ்க்கணும். இந்த கிண்ணம் வந்து அப்படி இது நல்லா அந்த முறுக்கு வேகும்பொழுது அந்த கிண்ணம் தனியாக மேலே எழுந்து வந்துடும். அவ்வளோதான். நம்ம இப்போ அந்த கிண்ணத்தை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பாருங்க, கூடை முறுக்கு ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி மெத்தடில் தான் இந்த கூடை முறுக்கே பண்ணுவாங்க. இந்த முறுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். இது வெந்துடுது. இது நல்லா வெந்த உடனே அப்படியே திருப்பி திருப்பி நான் போட்டு இதை வேக வைக்கணும். ஏன்னா நம்ம புழுங்கல் அரிசி முறுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். இது பச்சரிசியில் இல்லை, பச்சரிசியில் கூட பண்ணலாம். இது வந்து வீட்டிலே புழுங்கல் அரிசியை ஊற வச்சு ஆட்டி நம்ம ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ கூட முறுக்கு ரெடி ஆகிடுது. அடுத்தது இந்த தட்டில் நான் சுற்றின முறுக்கை நான் போடுறேன். எல்லாத்தையும் நான் போட்டு பொரித்து எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். தவிரங்க, நான் எல்லாத்தையும் பொரித்து நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் கமெண்ட் பண்ணால் தான் அது எங்களுக்கு அடுத்த ரெசிபிஸ் போட உற்சாகமாக இருக்கும். சூப்பரான கை முறுக்கு ரெடி ஆகிடுது. Thank you.